யார் தெரியுமா அந்நியன்? கமலும் அந்நியனும் ஒன்று தானே. அவரு வேற இவரு வேற இல்லையே. எல்லாரும் நல்லா இருக்காங்க கமல். Okay okay. நான் நாளைக்கு மைக்கில் பேசணும் முடியுமா மணி? நாளைக்கு வாங்க, நாம் நேரில் போய் பார்த்துக்கலாம் வாங்க. பேச நமக்கு கொடுக்காததா? நம்ம ஏதாவது ஒரு பண்ணி பேசலாம் மணி. அங்கே போனால் தானே தெரியும் மணி. நான் முதல்ல சீக்கிரமாக ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு சீக்கிரம் வரணும்ப்பா, அதான் பார்த்துட்ருக்கேன். Eleven o'clock eleven thirty ஆகிடும்னு நினைக்கிறேன் அங்கே வர. நாளைக்கு பார்த்து ஃபங்க்ஷன் வேறு, அதுதான் பெரிய இம்சையாக இருக்குது. ரெண்டு ஃபங்க்ஷன் ஒன்றா அட்டன் பண்ணணும். இதை முடிச்சுட்டு அதுக்கு வரணும். என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியல. கமல் உங்களோடதை படிக்கவா? கீதா சொல்லியிருக்கீங்க. ஓகே கீதா. வேற என்ன கமல்? கீதா மாமா எப்படி இருக்காரு, பாப்பா எப்படி, அதானே சொல்லியிருக்கீங்க, அதான் படிச்சிட்டேனேப்பா. அப்பா துரை welcome Geetha. லைவா? உங்கள் கமல் உங்கள் கமெண்ட் முன்னாடியே படிச்சிட்டேப்பா. இந்த இப்போ முடிச்சிடலாம் மணி. அதான் அது ஒரு பத்து நிமிஷம், ரெண்டு மணி நேரம் கம்ப்ளீட்டு. சாமியப்பன் அன்பான இரவு வணக்கம். வாங்க சாமியப்பன், சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சாப்பிட்டீங்கப்பா? அக்கா நான் பாட்டு பாட முடியுமா? முடியும் முடியும், பாடலாம். ரொம்ப கிராக்கி போல. யாருக்குப்பா அந்நியன்? யார் ரொம்ப கிராக்கி பண்ணுறா? கீதாவா? கீதாவாப்பா? யாருப்பா? யாருக்கு சொல்லுங்க கேட்குறேன். இதுதான் என் ஐடி, ஒரு ஐடி தான் ராதா. கமல் நான் நம்பிட்டேன் கமல், உங்ககிட்ட ஒரே ஒரு ஒரே ஒரு ஐடி தான் இருக்குன்னு. கீதாம்மா நானும் நீயும் பாட்டு பாடலாமா? ரெண்டு பேரும் பாடுங்க. ஜனனி வாங்க தங்கம். Hi hi Janani, advance happy new year தங்கம். வந்தால் இதில் தான் வருவீங்களா? சரி ஓகேப்பா, நான் நம்புறேன்ப்பா, நீ ஒரே ஒரு ஐடி தானே. அப்போ அந்நியன் இதெல்லாம் யார் அப்படிங்கிறது எனக்கு தெரில. அதுவும் யாரோ ஒருத்தர் தான் வராங்க. அவங்களுக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டேன். அந்நியன் நீங்களும் நல்ல பிள்ளை தான்ப்பா. நீங்கள் யாராக இருந்தாலும் சரிப்பா, பரவாயில்லப்பா. எலும்பு அந்நியன் எல்லாமே ஒன்று தான். சிக்கா இது எல்லா ஐடியும் உங்களோடது தான், அது எனக்கு தெரியும். எதில் வந்தாலும் நம்ம பிள்ளைங்க தான். சரி ஓகே கீதா ஓகே மணி. என்னாச்சு ஜனனி சொல்லுங்கள், சாப்பிட்டீங்களாப்பா?
அந்நியன் நம்புறேன்ப்பா, நான் உன்னைய நம்புறேன் தங்கம், கமலையும் நம்புறேன், எல்லாரையும் நம்புறேன். ஏன்னா எல்லாரையும் நம்புறது தான் நம்மளோட உண்மையான மனசு. ஏன்னா நல்லது செய்வாங்க அப்படின்னு நம்புறது நம்மளோட மனசு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்கவுங்க எப்படி இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஜனனி சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? ஹாய் ஜனனிமா, சாப்பிட்டீங்களா? என்னடா தங்கம் பண்றீங்க? பதிலே காணோம். ஜனனிமா என்ன பண்றீங்க? கமெண்ட்டை கட் பண்ணிட்டாங்களா? அதுவும் தெரியல. பார்த்தீங்களா? இப்போ நிறைய பேர் கமெண்ட் கட் பண்ணிட்டாங்கப்பா, அதில் அதான் தெரியல. ஓகேவா? Sorry sorry, comment cut cut ஆயிடுச்சு. ஓகேவா? ஜனனி சேம் டு சிஸ்டர். ஓகேப்பா ஓகேப்பா. மணி இது நம்ம பையன்தான் எவனோ. ஓகே கமல், நம்மள இதில் வர்ற ஒருத்தர் தான் பேச முடியும், வேற யார் பேச முடியும்? பரவாயில்ல விடுங்கப்பா, அவங்க சும்மா கமெண்ட் அடிப்பாங்க, அப்புறம் சரியாயிருவாங்க, அவ்வளோதானே. அது நம்ம பையன்தான். ஓகே, நான் பாலசுப்ரமணியம் பாட்டு போய் இளையராஜா பாட்டு கொண்டு வரீங்களா? ஓகே. கமல் நல்ல பையன் எனக்கு தெரியும். கமல் நல்ல பையன் தான், நான் யார் இல்லைன்னு சொன்னா. கீதாமா ஓகே. சோலோ இன்னுமா இருக்கீங்க?